நம்ம வீட்டு செலிப்ரேஷன் இன்றைக்கி எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாமா? பீச் பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தா ஹார்டாக இருந்துச்சு, ஆனால் பழுத்து பழுத்து கீழே கொட்டுது. அப்புறம் பர்பிள் டாலியா பூ நம்ம தோட்டத்தில் அழகாக பூத்துருக்குது. நான் மஞ்சள் டாலியா மட்டும் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டு, அப்புறம் வாழை இலை சாமிக்காக வெட்டி எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக அரளிப்பூ பறித்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நம்மளோட பட்டன் ரோஸ் பாருங்களேன், பாட்டில் வச்சோன்னா நல்லா செழிப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வாழை இலையில தான் நம்ம கிருஷ்ணருக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். எனக்கு ஒரே சிரிப்பாக இருந்துச்சு. ஏன்னா கிருஷ்ணரோட மைண்ட் வாய்ஸ் என்னவாக இருந்திருக்குன்னா, ஏன்க்கா உங்கள் வீட்டுக்கு வந்தால் வெறும் பழமாக வைக்கிறீங்களே, மற்றவங்க வீட்டிலலாம் நல்லா அப்பம் முறுக்கு சீடை எல்லாம் வச்சாங்க, நீங்கள் என்னக்கா வெறும் பச்சை பச்சேர்னு எல்லாம் வைக்கிறீங்களேன்னு கிருஷ்ணர் கேட்டுட்டு இருப்பார். ஏன்னா எனக்கு நான் முறுக்கெல்லாம் பண்ணலைங்க, இது நம்ம தோட்டத்திலே பறித்த பழ வகைகள், அதை வச்சு நான் சாமி கும்பிட்டுட்டேன். கொஞ்சமாக பருப்பு வடை, அதுக்கப்புறம் எலும்புச்சம்பழம் சாதம், அப்புறம் சுண்டல் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.